Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து பாவக்காய் வச்சு pavakkafry எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த pavakkafry வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாம் கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கசப்பே தெரியாமல் சூப்பராக எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பாவக்காயை கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து இது கூட உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. திரும்ப தண்ணி ஊற்றி அலசினோம்னா ரொம்பவும் பாவக்காய் கசக்காது. அலசிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி மாவு சேர்த்து செய்யும்போது அதிகமாக கசப்பு தெரியாது. அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தெளித்து விட்டாவே கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவு பிரிய ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக தெளித்து விட்டு அந்த பாவக்காயில் படுற மாதிரியே ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மாவு சேர்த்து செய்யும்போது அவ்வளவா கசப்பே தெரியாது pavakkafry. கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து சூடான ஆயிலை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் நம்மளுக்கு. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி பதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுத்து ஒரு கடாயில் ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ண பாவக்காயை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பாவக்காய் வெந்ததுமே அந்த ஆயிலில் சலசலப்பு குறைஞ்சிரும். அப்போனா பாவக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த கலர் சேஞ்ச் ஆகியும் வரும் சூப்பராக. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. சூப்பரான pavakkafry ready ஆயிரும். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. சூப்பரான pavakkafry ready ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே எம்மியாக இருக்குது, டேஸ்ட்டும் அருமையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.